அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இஸ்ரேல் காசா மீது மேற்கொண்டு வரும் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களில் அங்கு பல குழந்தைகளும் பல பெண்களும் அங்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 60க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் ஆண்கள் பெண்கள் என்று பலரும் கொல்லப்பட்டு அங்கு அழிக்கப்படுகிறார்கள். இந்த இன அழிப்பு என்பது எந்த ஒரு நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அழிப்பாகும். அவர்களுடைய காட்டுமிராண்டித்தனமான செயல்களை இன்று பல நாடுகள் விமர்சித்து வருகின்றது. இந்த நாட்டுக்காக ஆதரவு தெரிவித்து வரக்கூடிய ஒரு சில நாடுகளிலும் கூட அங்கு இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களும் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் தான் அண்மையில் நியூயார்க்கினுடைய மேயர் தேர்தலுக்கான ஜனநாயக வேட்பாளர் ஜாஹிரான் மம்தானி என்கின்ற ஒரு சகோதரர், இஸ்லாமிய சகோதரர் வெளியிட்ட செய்தியானது உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலினுடைய பிரதமர் Nethanyahu நியூயார்க்குக்கு வந்தால் நிச்சயமாக அவரை நாங்கள் கைது செய்வோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் அவர் குறிப்பிடுகின்ற பொழுது Nethanyahu என்பவர் காசாவிலே இனப்படுகொலை செய்த மிக பெரும் ஒரு குற்றவாளி என்கின்ற ஒரு கோஷத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்த செய்தியானது இணையதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி பலராலும் பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.